பதினெட்டு போட்டியாளர்களுடன் தொடங்கிய பிக்பாஸ் ஏழு நிகழ்ச்சியின் நூறாவது நாள் முடிவில் டைட்டில் வின்னராக அர்ச்சனா பிக்பாஸ் கோப்பையை தட்டி தூக்கியுள்ளார். இவர் வைல்டு கார்டு என்ட்ரியாக இருபத்தெட்டாவது நாளில் உள்ளே நுழைந்தார். மேலும் தற்போது பிக்பாஸ் நிகழ்ச்சியில் இவர் வாங்கிய சம்பள விவரம் இணையத்தில் வெளியாகி உள்ளது. அதன்படி ரூபாய் ஐம்பது லட்சம் ரொக்க பரிசும் மற்றும் ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்புள்ள ஒரு பிளாட்டும், அத்துடன் பிக்பாஸ் வீட்டிற்குள் இருப்பதற்கு ஒரு நாளைக்கு ரூபாய் இருபதாயிரம் சம்பளமாக வாங்கியுள்ளார். ஒரு நாளைக்கு இருபதாயிரம் ரூபாய் அர்ச்சனாவிற்கு சம்பளமாக பேசப்பட்டுள்ளதாம். அதனால் எழுபத்தி ஏழு நாட்களுக்கு இருபதாயிரம் வீதம் ரூபாய் பதினைந்து லட்சத்தி நாற்பதாயிரம் சம்பளம் வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. இது மட்டுமின்றி பரிசு தொகை ஐம்பது லட்சம், ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்புள்ள ஒரு பிளாட், ஒரு கார் என பரிசாக எழுபத்தேழு நாட்களுக்கு இவ்வளவு பரிசுகளை பெற்று அர்ச்சனா உச்சத்திற்கு.